மூன்றாவது முகத்தை திருமதி கலைமணி அவர்கள் ஏற்றுவார்கள். நான்காவது முகத்தை திருமதி செந்தாமரை சொக்கலிங்கம் அவர்கள் ஏற்றுவார்கள். ஐந்தாவது முகத்தை திருமதி சாந்தி இளங்கோ அவர்கள் ஏற்றுவார்கள். இது ஒரு குடும்ப விழாவின் சிறப்பு. அது குத்து விளக்கின் ஒளியில் பிரதிபலிப்பு. பூந்தென்றல் வருடும் பொன்மாலை பொழுதில், பொன்வண்டுகள் மொய்க்கும் பூஞ்சோலையில் இனிய தென்றலாய் சேவை கலையை சிரமேல் ஏற்றி மனித நேயத்தை மனதோடு கலந்து தொண்டு செய்வதை தோள்மேல் துண்டாக்கி கவிநடை போடும் தலையாய தென்றல், தென்றல் சமூக நல அறக்கட்டளை தலைவர், செம்மொழி போராளி, உலக சாதனை கவியரங்கம் கண்டு வென்ற கவிஞர் திரு காசா கலையரசன் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
தமிழ் நமது பேச்சு, இன்ப தமிழே நமது மூச்சு. தமிழ் நமது பேச்சு, இன்ப தமிழே நமது மூச்சு. கமழும் புதுமண எழுச்சி காண்பது தமிழனின் மாட்சி. மடமை கொள்கையை சாற்றி தமிழ் மாண்பு அதனை போற்றி கடமையாற்றும் தமிழன் காலம் வாழ வாழ்வான். அலைகள் மோதி அடித்தும் அடியில் நிற்கும் முத்து நிலை குலைந்தா போகும், தமிழ் நிலைத்து நின்று வாழும். தாயின் வயிற்றில் பிறந்தும் தாயை போற்றா தனையன் நாயினும் கீழோன் அறிக, அந்நிலையினை ஒழித்து எழுக. வாழ்க தமிழ். அன்பார்ந்த பெரியோர்களே, கவிஞர் பழனிக்குமார் அவர்களுடைய உணர்வலைகள் எனும் அழகிய கவிதை புத்தகத்தை வெளியிட வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா மாண்புமிகு நீதியரசர் எஸ். ராஜேஸ்வரன் அவர்களே, உணர்வலைகள் என்ற கவிதை தொகுப்பினை முதல் பிரதியினை பெற்று வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய கலைமாமணி கவிஞர் ஆண்டாள் பிரியதர்சினி அவர்களே, இனிய நூலை அறிமுக உரை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தமிழக கவிஞர் கலை இலக்கியச் சங்கத்தினுடைய தலைவர் பாவலர் ஆரணி அறவாழி அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய டாக்டர் வி. சொக்கலிங்கம் அவர்களே, எழுத்தாளர் இரா ஜெயப்பிரகாசம் அவர்களே, வருகை தரவிருக்கின்ற புதுவை அகன் அவர்களே, ஆதிமூலம் IAS அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய புதுவை அகன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி திருமதி சகானாதாஸ் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய பேராசிரியர் ஆ. வேல்முருகன் அவர்களே, இந்த விழாவுடைய நாயகன் எனது அன்பிற்கும் பண்பிற்குரிய கவிஞர் பழனிக்குமார் அவர்களே, இந்த இனிய நூலுக்கு வாழ்த்துரை வழங்கிய மீஞ்சூர் முருகேசன் அவர்களே, ச. வளவன் அவர்களே, மற்றும் இங்கே அன்பு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய முனைவர் சி. மணிமேகலை அவர்களே, ஐயா நடராசன் அவர்களே, இந்த விழா ஒரு குடும்ப விழா என்று சகானாதாஸ் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அது முற்றிலும் உண்மை. ஏனென்று சொன்னால், ஓட்டப்பந்தயம் நடக்கும்போது நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஓடுவதற்கெல்லாம் தயாராக இருப்பார்கள். நடுவர் டுமில் என்று சுட்டிவிட்டு கம்முன்னு நின்றுக்குவார். ஓடுறவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் கவிஞர் பழனிக்குமார் அவர்கள் கவிதை எழுதியது மட்டும்தான் அவருடைய பொறுப்பு. அவருடைய வேலை கவிதை எழுதுனது மட்டும்தான். ஆனால் NR Muralidharan அவர்களும் திரு தண்டபாணி அவர்களும் ஜெயந்தி நடராசன் அவர்களும் இந்த நூலை வடிவமைத்து அதை வெளிவருவதற்கு கொண்டு வருவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சி ஒரு தேனியைப் போலவும் ஒரு ஈயைப் போலவும் எறும்பைப் போலவும் குறிப்பிடுவார்களே, சுறுசுறுப்புக்கு எறும்பையும் தேனீகளையும் குறிப்பிடுவது போல நம்முடைய முரளிதரன் அவர்களும் தண்டபாணி அவர்களும் ஜெயந்தி நடராஜன் அவர்களும் 24 மணி நேரமும், இன்னும் 25 மணி நேரம் கூட சொல்லலாம், ஜெயந்தி தண்டபாணி அவர்களும் தங்களுடைய முழு கவனத்தையும் இந்த நூல் மேல் செலுத்தி மிக சிறப்பாக இந்த நூல் வெளிவருவதற்கு, இந்த விழா நடப்பதற்கு மிகவும் ஒத்துழைப்பு தந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. எனவே அவர்களையும் நான் அன்போடு வரவேற்கின்றேன். அடுத்தது கவிஞர் குரல்நிதி அவர்களையும், கவிஞர் செங்கதி சண்முகம் அவர்களையும், கவிஞர் திருமலை சோமு அவர்களையும், கவிஞர் காசிநாதன் அவர்களையும், கவிஞர் சுனில்குமார் அவர்களையும், கவிஞர் பார்த்திபன் அவர்களையும், கவிஞர் துளசிதாசன் அவர்களையும், புலவர் தனுக்கோடி அவர்களையும் வருக வருக என வருக வருகவென இந்த மாலை நேரத்தில் இனிய பொழுதில் உங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு நண்பர்களே, வரவேற்பு என்பது எல்லோரையும் வரவேற்று மகிழ்ந்து அமர்வதுதான் வழக்கம். இருந்தாலும் ஒரு சில செய்திகளை இங்கே நான் சொல்லியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். இங்கே பெருந்திரளாக நமது பழனிக்குமாருடைய உறவினர்களெல்லாம் வருகின்றிருக்கிறார்கள். பல்வேறு ஊர்களிலிருந்தும் வெகு தொலைவிலிருந்தும் இந்த அரங்கில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் அவருடைய பாத மலர்களை தொட்டு வணங்கி உங்களை அன்போடு வருக வருக என இந்த அமைப்பின் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கவிஞர் பழனிக்குமார் அவர்கள், நாங்கள் கவிவிசை என்கின்ற மின்னூலை 3 ஆண்டுகளுக்கு முன்பாக 1000 கவிஞர்களை உள்ளடக்கிய கவிவிசை என்கின்ற மின்னூல் வலைதளத்திலே ஒரு நூலை உருவாக்கினோம். அந்த நூலில் தன்னுடைய கவிதையினை பதிவு செய்ததன் மூலமாக தமிழக கவிஞர் கலை இலக்கியச் சங்கத்தோடு நெருங்கிய தொடர்பில் அவர் எங்களோடு பழக ஆரம்பித்தார். 2 ஆண்டு காலமாக முகம் காணா முழு நட்போடு பழகிய நாங்கள் எப்படி காதல் கோட்டையில் வருகின்ற அந்த காதலர்களைப் போல கடிதத்திலே தொடர்பு இருப்பதைப் போல நாங்கள் வலைதளத்தின் மூலமாகவே எங்களுடைய அன்பை வளர்த்து கொண்டோம். அவருடைய கவிதையும் அவருடைய சமுதாயத்தின் மீது அவருக்கு இருந்த ஒரு பற்றுதலையும் கவிதை ஏற்றக்கூடிய அந்த ஆர்வத்தையும் கண்டு வியந்து கவிஞான கடல் என்கின்ற அந்த விருதினை தென்றல் சமூக நல அறக்கட்டத்தின் சார்பாக கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக வழங்கினோம். அந்த கவிஞான கடல் என்கின்ற விருதுதான் இன்றைக்கு இந்த நூல் வடிவமாக வருவதற்கு மிகச்சிறந்த ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி.
அதை அந்த கவிஞான கடல் பட்டத்தை பெற்றவுடன் அதை கண்டு பாராட்ட வந்த அவருடைய உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த கவிதையை வடித்திருக்கின்றீர்களே, இந்த கவிதையை ஏன் நூலாக வெளியிடக்கூடாது என்கின்ற ஒரு உணர்வினை கவிஞர் பழனிக்குமார் அவருடைய இதயத்திலே தூண்டிவிட்டார்கள். அவருடைய நண்பர்கள், அவருடைய உறவினர்கள் அனைவரும் அந்த உணர்வினை, நூல் வெளிவர வேண்டும் என்கின்ற உணர்வினை கவிஞர் பழனிக்குமார் அவர்களுக்கு உணர்த்தியதன் விளைவாகத்தான் இன்றைக்கு இந்த உணர்வலைகள் என்கின்ற கவிதை தொகுப்பு மிகச் சிறந்த ஒரு நூலாக வடிவம் பெற்று முழுவதும் வண்ணமயமாக அந்த நூல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மிகச்சிறந்த அச்சுக்கோர்ப்போடு அந்த நூல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அன்பு நண்பர்களே, அவருடைய உள்ளமும் உணர்வும் என்றைக்கும் ஒரு தூய்மையான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம், நான் அந்த புத்தகத்திலே வாழ்த்துறையிலே ஒரு சிறு பகுதி எழுதியிருப்பேன். புத்தகத்தில் விமர்சனத்திற்கு முன்பாக நான் நுழைவதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வள்ளல்கள் பிறந்த வரலாற்று வரிசையில் வறியவர்களுக்கும் உதவும் இவரது செயல்களை கல்லாதவரும் கரித்திருந்து வாழ்த்துவர், கவித்துவ பழனிக்குமாரின் ஏற்றத்தை போற்றுவர். இல்லத்திலும் உள்ளத்திலும் இனிய பண்பு, இவர்களின் நட்பு எனக்கோர் தெம்பு, அல்ல அல்ல குறையாத அன்பு, அனைத்து நெறிகளிலும் உயர்ந்தோங்கும் பண்பு என்று உணர்வலைகள் நூலில் நான் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த சிறந்த பண்பும் உயர்ந்தோங்கும் அன்பும் உரமேற்றிய நெறிமுறைகளும் உருவாக்கிய ஒரு பல்கலைக்கழகமாக திரு பழனிக்குமாருடைய குடும்பம் திகழ்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே அது மிகையாக அல்ல. புரசை பெரியவர் NC Kiripal Reddy Mudaliar அவர்களும் திருமதி பொன்னம்மாள் அவர்களும் NG Ramakrishnan திருமதி ராஜமாணிக்கம் அம்மாள் அவர்களும் உருவாக்கிய நெறிமுறைகளின்படி இன்றைக்கு அவர்கள் மிகவும் அணு அளவும் அவர்கள் வகுத்த அறநெறியில் அணு அளவும் பெறலாமல் தூய்மைக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக பழனிக்குமாரின் குடும்பம் விளங்குகிறது என்று விளங்குகிறது. அந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கவிஞர் பழனிக்குமார் அவர்கள் இன்றைக்கு ஒரு சிறந்த நூலை வெளியிட்டு நம்முடைய வாழ்த்துக்களை எல்லாம் பெறுவதற்கு அமர்ந்திருக்கிறார்கள். எப்படி ஊர் சொல்ல ஒரு வீடும், உறவு சொல்ல ஒரு பிள்ளையும், உலகமே சொல்ல ஒரு நூலும் வேண்டும். அதாவது யார் வீட்டுக்கு போகிறீங்க? பழனிக்குமார் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு வீடு வேணும்.
அது யாருப்பா? அது கலையரசனுடைய பையன்பா என்று சொல்வதற்கு ஒரு பிள்ளை வேண்டும். ஆனால் உலகமே வியந்து பாராட்டுவதற்கு என்ன தேவை என்று சொன்னால் ஒரு நூல் வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் அண்ணா என்று கணியன் பூங்குன்றன் அவர்கள் 24 வரிகளே எழுதின ஒரு பாடல் இன்றைக்கு உலகம் முழுவதும் பாராட்டப்படுகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகளை உச்சரிக்காத நாடுகள் அல்ல, உச்சரிக்காத ஏடுகள் அல்ல என்ற வகையில் இன்றைக்கு அவர் உயர்ந்து ஓங்கி இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய எழுத்து அவரை முன்னிலைப்படுத்துகிறது. அந்த வகையில் இன்றைக்கு பழனிக்குமாரனுடைய எழுத்தும் அவருடைய கருத்தும் முன்னிலை பெறும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அனைவரையும் வருக வருக என தென்றல் சமூக அறக்கட்டளையின் சார்பாக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.